வணக்கம் நண்பர்களே. செவ்வாய் கிரகத்தில் இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகளில் உருவாக உள்ள மனித குடியிருப்புகள், அடிப்படை கட்டமைப்புகள் எப்படி இருக்கும் என நாசா வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்னும் இருபத்தைந்து ஆண்டுகளில் செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் வாழத் துவங்கிவிடுவார்கள். எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம், நாசா விண்வெளி நிறுவனமும் அதற்கான பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் வாழ்வதற்கு அடிப்படை தேவைகளை ஏற்பாடு செய்வது அவசியம். வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு செவ்வாய் கிரகம் செல்லும் குழு அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்கும். சுவாசிப்பதற்கு ஆக்சிஜன், தண்ணீர், உணவு, பாதுகாப்பான குடியிருப்புகள் தேவை. முதலில் சுவாசிப்பதற்கு ஆக்சிஜனை செவ்வாய் கிரக காற்றிலிருந்து சேமிக்க வேண்டும். அதேபோல செவ்வாய் கிரக துருவ பகுதியில் உள்ள பனிக்கட்டிகளை குடிப்பதற்கு ஏற்ற தண்ணீராக மாற்ற வேண்டும். உணவு தேவையை பூர்த்தி செய்ய பாதுகாக்கப்பட்ட தோட்டங்களை அமைக்க வேண்டும். அங்கே குடியேறும் மனிதர்கள் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்ல வாகனங்கள், சீரான சாலை வசதிகளை அமைக்க வேண்டும். அதேபோல பூமியில் இருந்து இருபத்தி ஒன்பது கோடி கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள செவ்வாய் கிரகத்துடன் தொலைத்தொடர்பு வசதி. விண்வெளி கதிர்வீச்சு, கடும் குளிர், பல நாட்களுக்கு தொடரும் செவ்வாய் கிரக புழுதி புயலில் சேதமடையாத குடியிருப்புகளை உருவாக்க வேண்டும். அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்க இருபது ஆண்டுகளுக்கு மேலாக ஆகலாம். அதற்கு முன்பாக செவ்வாய் கிரகத்திற்கு மனிதர்களை அனுப்பி திரும்ப பூமிக்கு அழைத்து வர வேண்டும். தற்போதுள்ள ராக்கெட் தொழில்நுட்பத்தில் செவ்வாய் கிரகத்திற்கு ஒரு வழி பயணம்தான் சாத்தியம். போனால் திரும்ப முடியாது. சக்தி வாய்ந்த ராக்கெட்டுகள், அடிப்படை கட்டமைப்புகளை திட்டமிட்டு உருவாக்கினால் இரண்டாயிரத்தி ஐம்பதில் செவ்வாய் கிரகத்தில் மனிதர்கள் குடியேறுவது உறுதி. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.